அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பு இருக்குது அப்படின்னா அதை அடைச்சி வைக்க முடியுமா? அதுக்கு ஒரு தாள் இருக்கா? அதாவது எந்த பொருளாக இருந்தாலும் அதை சேஃபாக வைக்கிறதுக்கு, இல்லை மறைச்சி வைக்கிறதுக்கு, இல்லை அதை ஒளிச்சு வைக்கிறதுக்கு ஒரு பூட்டு தேவைப்படுது. எந்த பொருள், அது நான் தங்கமாக இருக்கட்டும், வைரமாக இருக்கட்டும், இந்த மாரி விஷயங்கள்லாம் நீங்கள் எங்கேயாவது ரயிலில் போட்டு பூட்டுறதோ இல்லை மனசில் போட்டு பூட்டுறதோ பண்ணிடலாம். ஆனால் அந்த அன்பை வந்து பூட்ட முடியாது, அது வெளிப்பட்டுடும். அது எப்படி வெளிப்படும்னா, ஒரு சின்ன கண்ணீர் கூட அதை காமிச்சு கொடுத்துரும் என்ன அப்படிங்கிற மாதிரியான அந்த அன்பை, அவரோட அன்பை, அவர் கேரை நிறைய பார்த்துருப்பீங்க. ஒருத்தரை ரொம்ப நெகட்டிவாகவே பார்த்துட்ருப்பீங்க. திடீர்னு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவர் இப்படியா அப்படின்னு சொல்லும்போது அந்த அன்பை வந்து காட்டி கொடுத்துரும். ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறதா இருந்தால், நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கும் அந்த வேன் டிரைவருக்கும் ஒரு பெரிய ஒரு பரிச்சயம் இல்லை. எங்களை பிக்கப் பண்ணுவார். அவர் வந்து பிக்கப் பண்ணி ஆஃபீஸ் கூப்பிட்டு போவார். நான் சொல்கிறது ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி. ஸோ அவர் வந்து கொஞ்சம் எப்பயுமே கொஞ்சம் நெகட்டிவாக இருக்க மாரி எனக்கு தோணும். அப்போ ஒரு நாள் காலைல ஏறி உட்காந்துட்டு நான் இந்த ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுறதுக்காக அந்த கம்பெனி ரிசைன் பண்ணலான்னு முடிவு பண்ணிவிட்டு ஏறி உட்காந்துட்டு அப்புறம் சொன்னேன், நாங்கள் இன்றைக்கி ரிசைன் பண்ணிட்டு கிளம்புறேங்க சென்னைக்கு அப்படின்னு சொன்னோடனே அவர் ஒரு சடன் பிரேக் அடித்தார் அந்த வேன் டிரைவர். எனக்கு பெரிய ஆச்சரியம், இவர்கிட்ட ஒரு பாய் சொல்கிறதுக்கு தான் நம்ம சொன்னோம், இவருக்கு என்னன்னா என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னாரு. அவருடைய உண்மையிலே என்னால் கண்டுபிடிக்க முடியல, இத்தனை நாள் இவர் உண்மையிலேயே நம்ம மேலே பாசமாக இருந்திருப்பார் அப்படின்ட்டு அவருக்கும் நமக்கும் உள்ள ஒரு விஷயம் வந்து ஒரு நெருடலாகவே இருந்த மாரி எனக்கு தோணுச்சு. ஆனால் அவர் அடித்த அந்த சடன் பிரேக், ஒரு அதாவது அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாளுங்கிற மாரி அது வந்து ஒரு எக்ஸ்பிரஷன். ஸோ இந்த மாதிரியான அன்புகள் இப்போ இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு அதை ஏன் வச்சுருக்கேன் நான். ஸோ அந்த மாதிரி ஒரு அன்பு, இது இதில் ஒன்றும் காசு இல்லை, பணம் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு எக்ஸ்பிரஷன், இது ஒரு கேர், இது ஒரு எமோஷன், இது மனித வாழ்க்கைக்கு அடிப்படையானது அப்படிங்கிறது. இப்போ இந்த கண்ணீர் வெளிப்படும்னோடனே கண்ணீரை அடைக்க முடியாது. உண்மையான பாசம், உண்மையான ஆனந்த கண்ணீரோ ஒரு சோக கண்ணீரோ உடனே வெளிப்பட்டுரும். ஆனால் இது திருவள்ளுவர் காலத்தில் எழுதும்போது கண்ணீருக்கு வந்து வேறு வர்ணனைகள் இல்லை. இப்போ வந்து நீலி கண்ணீர், இந்த மாதிரி பலவிதமான கண்ணீர்கள் வந்துருச்சு. பலவிதமான, அதை எப்படி வேணாலும் நடிக்க முடியும். ஸோ அப்போ இப்படியும் நடிக்க முடியுமாங்கும்போது இப்போ வந்து இந்த திருக்குறள் இந்த ஒரு கண்ணீரை வச்சு ஒரு அன்பை கணக்கிட முடியுமானா ஒரு கேள்விக்குறி வந்துடுது. அதாவது மனிதர்கள் நிறைய நடித்து பழகிட்டாலும் இந்த கடந்த ரெண்டாயிரம் வருஷத்தில் பெரும்பாலும் நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் சரி, ரஜினியும் சரி, இவர் கமலஹாசன் அவர்களும் சரி, புல்லரிக்கிற மாதிரி நடிக்க முடியாதுன்னு எனக்கு தோணுது. அது இன்னும் நடிப்புக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது, இல்லை மகிழ்ச்சியில் இருக்குது. இன்னும் மனிதர்களால் நடித்து காட்ட முடியாத, இல்லை நடித்து உருவாக்க முடியாத எமோஷன், அது ஒரு உண்மையான எமோஷனாக தான் இன்னும் பார்க்குறேன். இந்த குறளில் வள்ளுவர் அன்புடைமையில் ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கும் போதே அவர் சொல்கிற விஷயம் வந்து அன்பு உண்மையிலே இருந்தால் அது எக்ஸ்பிரஸ் ஆகிடும். அதுதான் அந்த குறளுடைய சாராம்சம். எக்ஸ்பிரஸ் ஆகலைன்னா அங்கே உள்ள அன்பு இல்லைன்னு அர்த்தம் அப்படிங்கிறது அந்த சாராம்சத்தில் ஒரு எக்ஸ்பிளனேஷன்.